வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, வாஸ்துவும் வாடகை வீட்டின் அமைப்பும், வாஸ்துவும் வாடகை வீட்டின் அமைப்பும். அப்போது இந்த வாஸ்து வாடகை வீடு நமக்கு எந்தெந்த ராசிக்கு எப்படி குடியிருந்தால் நல்லது நடக்கும், வாடகை வீடு எந்த மாதிரி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, எப்பவும் மீனம், மிதுனம், தனுசு, கன்னி, மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த ராசிக்காரங்கெல்லாம், இந்த ராசியோட அமைப்பே பார்த்தீங்கன்னா கார்னர் ராசி. இது எல்லாமே நாலு மூலையிலையும் இருக்கிற கூடிய ராசி. இந்த நாலு மூலையில இருக்கக்கூடிய ராசிக்காரங்க மூலையில் போய் இருக்கக்கூடாது, கார்னரில் போய் வீடு வாடகைக்கு எடுக்கக்கூடாது. கார்னர் வீட்லேயும் இருக்கக்கூடாது, இல்லை ஒரு மூலையை லாஸ்டான அமைப்புலேயும் இருக்கக்கூடாது. அப்போ இந்த க ராசிக்காரங்க இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அவங்க வீட்டில் எப்போவும் ஏதாவது ஒரு ஆரோக்கிய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக தொடர்ச்சியான ஆரோக்கிய பிரச்சனை, தன விரயம், மனசில் ஒரு பெரிய பாரம் எப்பவுமே சுமந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த அமைப்பில் இருக்கிறவங்க எந்த மாதிரி அமைப்பில் குடியிருக்கணும், எந்த மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கணும் வீட்டை அப்படின்னா, இப்போ ஒரு அஞ்சு வீடு இருக்குது அப்படின்னா அதில் மூணாவது வீடு நம்ம வீடாக இருக்கணும். ஒரு பத்து வீடு இருக்குது அப்படின்னா அதில் அஞ்சாவது வீடு நம்ம வீடாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு மையத்தையே கவர் பண்ணி இருக்கணும், மையமான அமைப்பில் இருக்கணும். மையமான அமைப்பில் நம்ம இருந்தோம்னா நமக்கு வெற்றி வரும். எல்லா மையங்கிறது எல்லாத்தையும் தாங்கி இருக்கிற இடம். அந்த தாங்கி இருக்கிற இடம் நம்மை தாங்கி பிடிக்கும், நம்மை தூக்கி விடும், கை தூக்கி விடும். அப்போ அந்த மாதிரி அமைப்பாக இருக்கிற வீட்டை பார்த்து இந்த ராசிக்காரங்க, அதாவது மீனம், கன்னி, மிதுனம், தனுசு இந்த ராசிக்காரங்க அந்த மாதிரி வீட்டு அமைப்பை பார்த்து வாடகை வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றமும் வரும், ஆரோக்கிய பிரச்சனையும் கம்மியாகும். அப்போ முயற்சி பண்ணுங்க, வெற்றியை பெறுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.